வணக்கம் நேயர்களே, திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு சொந்தமா இல்லை முக்காகளுக்கு சொந்தமா? 1370ஆம் ஆண்டு காலத்தில் மதுரையை ஆண்ட திருப்பாண்டிய மன்னனை அரேபிய அரக்கர்கள் போரில் வென்றதனர். தன்னை தோற்கடித்த சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவை எப்படியும் கொல்லுவேன்னு சபதம் எடுத்து பல மாதங்கள் கழித்து பெரும்படையோடு மீண்டும் வந்தான் திருப்பாண்டியன். அவன் வீரத்தில் விழுந்தனர் அரேபியர்கள். சுல்தான் சிக்கந்தர் உயிருக்கு பயந்து குன்றமலை குகையில் பதுங்கினான். பதுங்கியவனை தேடி போய் வெட்டி கொன்றது திருப்பாண்டிய மன்னர் படைகள். அப்புறமா அவனுக்கு அங்கேயே சமாதியை கட்டி முருகனை வணங்கிவிட்டு கீழே வந்தது மன்னர் படைகள். காலப்போக்கில் அரேபிய கள்ள வம்சத்தினர் அந்த சமாதியை வணங்க ஆரம்பித்து அங்கு ஒரு கொல்லிவாசலையும் கட்டி தரமுட்டி போட்டு வந்தனர். இதற்கெல்லாம் இந்துக்கள் கருணையோடு அனுமதித்தனர். தற்போது திருப்பரங்குன்றம் மலையே தங்களுக்குத்தான் சொந்தம் என சொல்லி முருகன் வழிபாடுகளை தடுக்கின்றனர். உயர்நீதிமன்றம் கார்த்திகை தீபம் மலை மீது ஏற்ற தடையில்லை என சொல்லியும் தீபம் ஏற்ற திராவிடியா மாடல் அரசு ஒத்துக்கொள்ளவில்லை, தடுத்துவிட்டனர். நேயர்களே, நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, மலை யாருக்கு சொந்தம்?